வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நீங்க ரூட் நம்பர் நூத்தி மூணு நடுராத்திரியில மட்டுமே ஓடக்கூடிய ஒரு பஸ்ஸை ஓட்டுறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இப்ப கிடைச்சிருக்கு. இது ரொம்ப பழைய ரூட். இந்த ரூட் நடுராத்திரி பன்னெண்டரைல இருந்து காலை மூணு மணி வரைக்கும் ஓடும். இந்த ரூட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இருந்து இருக்கு. ஆனா அந்த வழியில போன யாருமே இப்ப வரைக்கும் திரும்பி வர கிடையாது. எல்லாருமே மாயமா மறைஞ்சிட்டாங்க. இந்த பயணத்தை நீங்க முடிக்கணும்னு அவசியம் கிடையாது. விடியற வரைக்கும் உயிரோடு இருந்தாவே போதும். அதுக்காக இந்த ரூல்ஸை நீங்க ரொம்ப கவனமா கேட்கணும். ரூல் நம்பர் ஒன், வண்டியை கரெக்டா பன்னெண்டு இருபத்தி ஒன்பதுக்கு என்ஜினை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு நிமிஷம் முன்னாடியோ இல்ல ஒரு நிமிஷம் பின்னாடியோ லேட் ஆகக்கூடாது. ஒருவேளை வண்டி ஸ்டார்ட் ஆகலைன்னா தயவு செஞ்சு கீழே இறங்கிடாதீங்க. அப்படியே கொஞ்ச நேரம் உள்ள வெயிட் பண்ணுங்க, அது தானா ஸ்டார்ட் ஆகும். ரூல் நம்பர் டூ, இந்த ரூட்ல மொத்தம் ஆறு ஸ்டாப் இருக்கு. ஸ்டாப்ல ஆள் இல்லைன்னா மட்டுமே நீங்க கதவை திறக்கணும். ஒருவேளை யாராவது வெளியே நிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க கதவை திறக்க கூடாது. அவங்க பாக்குறதுக்கு சாதாரணமா தான் இருப்பாங்க, இருந்தாலும் நீங்க கதவை திறக்க கூடாது. அப்படியே நிக்காம நீங்க போயிடணும். ரூல் நம்பர் த்ரீ, மூணாவது ஸ்டாப்ல ஒரு போஸ்ட்மேன் ட்ரெஸ்ல இருக்கிற ஒருத்தன் உங்களோட பெர்மிஷன் இல்லாம உங்க பஸ்ல ஏறுவான். அவங்கிட்ட பேசாதீங்க, கண்ணாடியிலையும் பார்க்காதீங்க. அவன் கரெக்டா ரெண்டு ஸ்டாப் தள்ளி அவன் இறங்கிடுவான். ஒருவேளை அவன் உங்க பின்னாடி வந்து உக்காந்துட்டான்னா உடனே பஸ்ஸுக்குள்ள இருக்கிற எமர்ஜென்சி லைட்டை ஆன் பண்ணுங்க. அது அவனை அதே இடத்துல உட்கார வைக்கும், உங்களை தொந்தரவு பண்ண மாட்டான். ரூல் நம்பர் ஃபோர், ஒருவேளை பஸ்ஸோட ரேடியோ கரகரன்னு சத்தம் கேட்டு அதுல உங்களோட வாய்ஸே கேட்டுச்சுன்னா உடனே பவர் ஆஃப் பண்ணிருங்க. பவர் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா அந்த சவுண்ட் உங்களுக்கு கேட்டுச்சுன்னா உங்களோட ஐடி கார்டை தலையில வச்சுட்டு உங்க பேரை ரிவர்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும்தான் உங்களை பாதுகாக்கும். ரூல் நம்பர் ஃபைவ், சரியா காலையில ரெண்டு நாற்பத்தி நாலுக்கு பஸ்ஸுக்குள்ள இருக்கிற எல்லா லைட்டும் ஃபிளிக் ஆகும், ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி எரியும். உள்ள இருக்கிற பயணிகள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க எல்லாருமே மறைஞ்சு போயிருவாங்க. அப்பவும் நீங்க பஸ்ஸை நிறுத்தக்கூடாது, ஓட்டிக்கிட்டே இருக்கணும். ரோடு வளைஞ்சு நெளிஞ்சு போய்கிட்டே இருக்கும். உங்க காதுல யாரோ கிசுகிசுக்கிற மாதிரி ஒரு சவுண்டு கேட்கும். ஆனா அதை கண்டுக்காதீங்க. கரெக்டா காலையில மூணு மணிக்கு உங்களோட கடைசி பஸ் ஸ்டாப் வந்துடும். பஸ்ஸை பார்க் பண்ணதுக்கு அப்புறம் எக்காரணத்து கொண்டு கண்ணாடியை பாத்துறாதீங்க. வண்டியில அந்த சாவியை அப்படியே விட்டுட்டு பஸ்ஸுக்கு பின்னாடி இருக்கிற கதவுல இறங்கிருங்க. உங்களுக்கு ஆல் the best.